ஹாஜியார் லாட்டரி சென்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் ஒன் டு ஃபிஃப்டீன் சமரசம் இதழில் வெளிவந்த சிறுகதை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஒலிபெருக்கி முழங்கிக் கொண்டிருந்தது. பந்தலும் வாழைமரம் தோரணங்கள் சகிதமும் அங்கு ஏதோ ஒரு விசேட நிகழ்ச்சி நடக்கவிருப்பதை உணர்த்தியது. இரண்டு நாட்களாகவே சுவரொட்டிகள் நகரெங்கும் அறிவித்த காலை பத்திரிகையில் முழுப்பக்க விளம்பரம் வந்திருந்ததே, அந்த நிகழ்ச்சிதான் அது. ஹாஜியார் லாட்டரி சென்டர். பளபளக்கும் விளம்பரப் பலகையும் அதில் தொங்கிய பெரிய மாலையும் திறப்பு விழாவுக்கு தயாராகி கொண்டிருக்கும் கடையை நோக்கி மக்களுக்கு அழைப்பு விட்டு கொண்டிருந்தது. ஹாஜியார் கடை திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகளில் மூழ்கியிருந்தார். டேய் பாபு, பள்ளிக்கு போய் ஹஸ்ரத்திடம் தொழுகை முடிந்தவுடன் அப்படியே கடைக்கு வந்துவிடச் சொல். ஹாஜியாரின் இளைய மகன் பள்ளிக்கு விரைந்தான். ஹாஜியார் கடைக்கு வந்து சேர்ந்த சிறிது நேரத்தில் கார் ஒன்று வந்து நின்றது. அவசரம் அவசரமாக ஹாஜியார் ஓடிச் சென்று கதவை திறந்துவிட்டு, அண்ணே வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் என்று முகமன் கூறி வரவேற்றார். உள்ளே இருந்து இருகரம் கூப்பி இறங்கியவர் உள்ளூர் எம்எல்ஏ. கடை திறப்பு விழாவுக்காக ஹாஜியார் அழைப்புக்கிணங்கி வந்திருந்தார். கத்திரிக்கோளின் நடுவே சிக்கிய நாடா இரண்டாகியது. பிறகு எம்எல்ஏ சிறிது நேரம் சுயபுராணம் பாட, அவரை பின்தொடர்ந்தவர்கள் அவர் புகழ் பாட நிகழ்ச்சி களை கட்டியது. பின்னர் முதல் சீட்டை எம்எல்ஏ வழங்க முத்தவள்ளி பெற்றுக்கொண்டார். அக்கம்பக்கத்து கிராமங்களிலிருந்தெல்லாம் மக்கள் திரளாக வந்திருந்தார்கள். அன்று முதல் ஹாஜியாரின் வியாபாரம் பரக்கத்தாக சூடுபிடிக்க ஆரம்பித்தது. வெளியூர்களிலிருந்தெல்லாம் கூட வாடிக்கையாளர்கள் வந்து வாங்கிச் செல்ல ஆரம்பித்தனர். தொடர்ந்து சொல்லி வைத்தாற்போல் நான்கைந்து குழுக்கள்களில் பரிசு மழைகள் பொழிந்ததால் ஹாஜியாரின் பெயரும் செல்வாக்கும் சுற்றுப்புறங்களிலும் பரவியது. வாங்க ஹஜ்ரத், அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்த தனது பால்ய சிநேகிதரை கட்டித்தழுவி வரவேற்றார் ஹாஜியார். வாலைக்கும் அஸ்ஸலாம். என்ன ஹாஜியார், சௌரியமாக இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. நீங்கள் எப்படி இருக்கீங்க ஹஜ்ரத்? அல்ஹம்துலில்லா. என்ன ஹாஜியார், தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? தாங்கள் கம்பெனியிலிருந்து ரிட்டையர் ஆகிவிட்டதா கேள்விப்பட்டனே. ஏதும் தொழில் செய்கிறீர்களா அல்லது ஓய்வாக இருக்கிறீர்களா? கிட்டத்தட்ட ஓய்வு மாதிரி தான். என் பெரிய பையனை என் இடத்தில் வேலைக்கு வைத்துக் கொண்டார்கள். நாம் சும்மா தானே இருக்கிறோம் என்று ஒரு கடை ஆரம்பித்து அதில் ஒரு பையனை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஹஜரத். அதுதானே பார்த்தேன். நான் அப்போதே நினைத்தேன், நீங்கள் உழைத்து பழக்கப்பட்டவர், சும்மா இருக்க மாட்டீர்கள் என்று தான் கேட்டேன். ஆமாம், என்ன கடை ஹாஜியார்? ஹாஜியார் லாட்ரி சென்டர்னு மெயின் ரோட்டில் ஒரு கடை இருக்கே, நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அது நம்ம கடை தான் ஹஜரத். அப்படியா?
ஹஜரத்தின் சுருதி குறைந்தது. முகத்தில் ஏற்பட்ட சுழிவு ஏதோ ஒரு விதமான அருவருப்பை வெளிப்படுத்தியது. என்ன ஹஜரத், ஒரு மாதிரி ஆயிட்டீங்களே? ஹாஜியார் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தார். ஒன்றுமில்லை ஹாஜியார். ஹஜரத் சற்று தயங்கி பின்னர், நாம் இதை பற்றி பிறகு பேசுவோமே என்றார். இரவு சாப்பாட்டிற்கு பிறகு திறந்த வெளி மாடியில் இருவரும் அமர்ந்திருந்தார்கள். ஹாஜியாருக்கு மனம் இருப்பு கொள்ளவில்லை. தன்னுடைய கடையை பற்றி சொன்னவுடன் ஹஜரத்தின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் மனத்திரையில் மீண்டும் மீண்டும் ஓடிக்கொண்டிருந்தன. ஹஜரத் அமைதியாக விண்மீன்களை எண்ணிக்கொண்டிருந்தார். ஹாஜியாருக்கு எப்படி ஆரம்பிப்பது என்று புரியவில்லை. சிறுவயதிலிருந்தே இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டவர்கள். எனவேதான் தன் கடையை பற்றி ஹஜரத் என்ன நினைக்கிறார் என்ற கேள்வி மீண்டும் மீண்டும் ஹாஜியாரின் உள்ளத்தில் மறு ஒளிபரப்பு செய்து கொண்டே இருந்தது. நம்ம கடையை பற்றி ஏதோ சொல்ல வந்தீங்களே? ஹாஜியார் அங்கே நிலவிய மௌனத்தை கலைத்தார். ஆ ஆமாம், நானே சொல்லணும்னு நினைச்சேன், ஹஜரத் தொடர்ந்தார். ஹாஜியார், நான் சொல்லும் விஷயங்களை கவனமாய் கேளுங்க. அதன் பிறகு அதை பற்றி நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்க. லாட்டரி சீட்டு என்பது ஒரு சூதாட்டம், நமது ஷரியத்துக்கு புறம்பானது. அரசாங்கமே முன்னின்று நடத்துறதால அது நல்லதா மாறிவிடாது. இது ஒரு மோசடி வேலை. நீங்கள் எப்படி இதை ஏமாற்று வேலை என்று சொல்றீங்க ஹஜரத்? இதன் மூலம் பல லட்சாதிபதிகளை உருவாக்க முடியுதே. பாருங்க, நம்ம ஊரில் சலவை தொழில் செய்து மிகவும் கஷ்டப்பட்டு வந்த பாபு நம்ம கடையில் சீட்டு வாங்கி லட்சாதிபதி ஆகிட்டான். இப்போ காரும் பங்களாவுமா எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்னு தெரியுமா? இதை எப்படி கெட்டதுன்னும் மோசடின்னு சொல்றீங்க? நீங்கள் சொல்வது உண்மையாக இருக்கலாம். ஆனால் ஒரு பாபுவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்ட போது உங்கள் கடையிலும் மற்ற இடங்களிலும் சீட்டு வாங்கிய மற்றவர்கள் நிலை என்ன? மற்றவர்கள் அனைவரும் தமக்கு அந்த பரிசு வரும் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார்களா? அவர்கள் எல்லாம் ஏமாற்றப்படவில்லையா? எல்லோரும் சமமான அளவு விலை கொடுத்து வாங்கிய சீட்டுகளுக்கு அதிர்ஷ்டம் என்ற மாயையை காட்டி ஒருவருக்கு ஒரு லட்சமும் சிலருக்கு சில ஆயிரங்களும் கொடுத்துவிட்டு பல பேருக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்காமல் போவது மோசடி இல்லையா? பகற்கொள்ளை இல்லையா? பிறருடைய பொருள்களை அபகரிக்கக்கூடாது என்று திருக்குரானும் நபிமொழியும் அறிவுறுத்துகின்றனவே. உங்களுக்கு பரிசு விழும் என்று ஆசை காட்டி விட்டு பின்னர் மோசம் செய்வதாக ஆகாதா இது? சொல்லுங்க ஆஜியார், ஏன் மௌனமாயிட்டீங்க? கேள்வி கணைகளுக்கு நடுவே ஹாஜியார் திணற ஹசரத் சற்று இளைப்பாறிவிட்டு மீண்டும் தொடர்ந்தார். இன்னும் கேளுங்க, லாட்டரியில பணம் விழுந்தால் பணம் பெற்றவர்கள் அந்த பணத்துடைய அருமையை உணர மாட்டாங்க. அது எப்படி வந்ததோ அப்படியே வீண் செலவுகள்லையும் விரயங்கள்லையும் போயிடும். இதனால உழைப்பின் பெருமை உதாசீனப்படுத்தப்படும். உழைக்கணும், சம்பாதிச்சு உயர்வடையணும் என்ற எண்ணமே சாகடிக்கப்பட்டுவிடும்.
எத்தனையோ சீட்டுகள் விற்பனை ஆகி கொண்டு தான் இருக்கு. அதனால இப்போ உழைக்கிறவங்க யாருமே இல்லாமல் போயிட்டாங்களா என்ன? ஹாஜியார் இடைமறித்தார். இப்போதைக்கு இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் இப்போதுள்ள இளம் தலைமுறையினர் இந்த மாதிரி நோய்க்கு பலியாகும் போது எதிர்காலத்தில் நிச்சயமாக அப்படி ஒரு நிலை வரத்தான் செய்யும். அதிலும் தற்போதுள்ள விளம்பரங்களை பார்த்தீர்களா? இளம் தலைமுறையினர் மத்தியில் அப்படியே பதிந்துவிடும். அது வளர வளர உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் அறவே இருக்காது. லாட்டரி போலவே இன்னும் எந்தெந்த வழிகளில் சிரமப்படாமல் பணம் சேர்க்கலாம் என்ற எண்ணம் தான் தலை தூக்கும். விழுந்தால் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டுக்கு என்று விளம்பரம் செய்கிறார்களே, நாட்டுக்கு நிதி சேர்க்க வேண்டியதுதான். அதற்காக மக்களை சுரண்டியும் ஏமாற்றியுமா பணம் சேர்க்க வேண்டும்? கண் தெரியாதவர்கள் கூட எத்தனையோ பேர் லாட்டரி சீட்டு விற்று பிழைப்பு நடத்துகிறாங்களே, இதன் மூலம் வேலையில்லா திண்டாட்டம் ஓரளவு குறையும் என்பது உண்மைதானே? ஹாஜியார் தனது அடுத்த சந்தேகத்தையும் கேட்டுவிட்டார். ஹாஜியார், அந்த காட்சிகளை காணும்போது என் மனம் வேதனை அடையுது. இன்னும் சொல்லப்போனால் கண் தெரியாதவர்கள் பலர் ஊதுபத்தி, பாடப்புத்தகங்கள் போன்றவற்றை கையில் வைத்துக்கொண்டு விற்று கொண்டிருக்கும் போது இவர்கள் லாட்டரி சீட்டு விற்று தங்களையும் பிறரையும் ஏமாற்றிக் கொள்கிறார்களே என நினைக்கும் போது உண்மையிலேயே மனம் கனத்து போகுது. லாட்டரி சீட்டு இல்லை என்றால் இவர்களுக்கு வேறு வேலையே கிடைக்காது என்று நாம ஏன் குறுகிய வட்டம் போட்டுக்கொள்ள வேண்டும்? வெறும் வேர்க்கடலையை பல பொட்டலங்களாக்கி நாள் முழுவதும் பல இடங்களில் அலைந்து விற்று அவர்களும் தங்கள் பிழைப்பை நடத்தத்தானே செய்கிறாங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தால் போதும். இறைவனின் பூமி விசாலமானது. அவன் பல வழிகளில் உதவி செய்ய காத்திருக்கிறான். முயற்சி செய்ய வேண்டியது நமது கடமை. நிச்சயமாக அவன் உதவி செய்வான் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தால் இந்த அற்ப தொழிலை கைவிட முன்வருவார்கள். இன்று சிறுவர்கள் கூட பலர் இதில் ஈடுபட்டு தங்கள் நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்கி மக்கள் நடமாட்டம் உள்ள இடங்களில் அவர்கள் பின்னாலேயே அலையும் பரிதாப காட்சி. ஒரு சோம்பேறி பட்டாளம் உருவாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை காட்டுது ஹாஜியார். சில சில்லறை நன்மைகளை காட்டிவிடுவதால் சமாதானம் அடைந்து பெரிய தீமை நடைபெறுவதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. மதுக்கடைகள் நடத்துவதால் சிலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதால் மதுவினால் ஏற்படும் தீமைகளை மறந்து அதற்கு அனுமதி வழங்க முடியுமா? நன்றாக சிந்தித்து பாருங்கள் ஹாஜியார். நீண்ட சொற்பொழிவையே நிகழ்த்திவிட்ட ஹஜ்ரத் ஹாஜியாரின் சிந்தனையை தூண்டிவிட்ட நிம்மதியில் கண்ணயர்ந்தார். ஹாஜியாருக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. லாட்டரி சீட்டு ஒரு சூதாட்டம், மோசடி, பகற்கொள்ளை. ஒரு பாபுவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கும் போது மற்றவர்கள் நிலை என்ன? எல்லோரும் சம அளவு விலை கொடுத்து வாங்கும்போது பலருக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்காமல் போவது மோசடி இல்லையா? பிறர் பொருள்களை அபகரிக்க கூடாது என்று திருக்குரானும் ஹதீஸும் நமக்கு அறிவுறுத்தவில்லையா?
லாட்டரி சீட்டினால் உழைப்பின் பெருமை உதாசீனப்படுத்தப்படும். கண் தெரியாதோர் பல பேர் ஊதுபத்தி, பாடப்புத்தகம் போன்றவற்றை விற்கும் போது இவர்கள் லாட்டரி சீட்டு விற்று தங்களையும் பிறரையும் ஏமாற்றிக் கொள்கிறார்களே. இன்று சிறுவர்கள் கூட லாட்டரி சீட்டுடன் அலையும் நிலை ஒரு சோம்பேறி பட்டாளம் உருவாகுவதை உறுதியாக்குகிறது. லாட்டரி சீட்டு இல்லை என்றால் இவர்களுக்கு வேறு வேலையே கிடைக்காது என்று ஏன் நாமாகவே ஒரு குறுகிய வட்டம் போட்டுக் கொள்ள வேண்டும்? வெறும் வேர்க்கடலை பொட்டலங்களை விற்று பிழைப்பு நடத்தும் போது இவர்கள் ஏன் வேறு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடாது? இறைவனின் பூமி விசாலமானது. முயற்சி செய்ய வேண்டியது நம் கடமை. இறைவன் நிச்சயம் உதவி செய்வான் என்று உறுதியாக நம்ப வேண்டும். சில சில்லறை நன்மைகளை காட்டி பெரிய தீமையை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. சிலருக்கு வே வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதால் மதுவினால் ஏற்படும் தீமைகளை மறந்து அதற்கு அனுமதி வழங்க முடியுமா? முடியாது, முடியாது, நிச்சயமாக முடியாது. ஹாஜியார் சற்று உரக்கவே உச்சரித்து விட்டார். நீண்ட நேர சிந்தனைக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்தார் ஹாஜியார். மறுநாள் காலை ஹாஜியார் லாட்டரி சென்டர் விளம்பர பலகையை தம் கைப்பட கழற்றி கொண்டிருந்தார். சமரசம் ஒன் டு பிப்டீன் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்தது சமரசம் இதழில். இங்கே ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும். அந்த காலத்தில் மது அனுமதி இல்லை. மது பழக்கம் அப்போது அனுமதிக்கப்பட்டதல்ல. இந்த லாட்டரிக்கு பொருந்தக்கூடிய அதே விஷயம் இந்த மதுவுக்கும் பொருந்தும். இன்று மதுவினால் மக்கள் படக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், அல்லல்கள் அதிகம். நிச்சயமாக லாட்டரி சீட்டை தடை செய்தது போல இந்த மதுவையும் தடை செய்தால் மட்டும்தான் மக்கள் மத்தியில் அமைதியும் சுபிட்சமும் நிலவும். இந்த மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை விட அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக அதிகம். பல உயிரிழப்புகள், பல உடல் ஊனங்கள், பல விபத்துகள், இவற்றையெல்லாம் தவிர்ப்பதற்கு நிச்சயமாக இந்த மது தடுக்கப்பட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்மாலான பங்கை செய்ய வேண்டும். மதுவை ஒழித்து மக்களை காப்பதற்கு இறைவன் அருள் புரிவானாக. நாம் ஒவ்வொருவரும் நம்மால் இயன்றதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.